கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். நிச்சயமாக வழி இருக்குது. ஊரில் முள்ள மாதிரி முடிச்சு வைக்கலாங்கிறான், வழி இதா இல்லையா? இவனுங்கெல்லாம் போலீஸ்காரனுங்க மாதிரி. இப்போ பில்லி சூன்யம் வைக்கிறவன், ஏவல் பண்ணுறவன், சிறுதெய்வ வழிபாடு, இதெல்லாம் யாருன்னா போலீஸ்காரனுங்க. லோக்கலில் அங்கங்கே இருப்பானுங்க. பத்து ரூபா கொடுத்தா கம்முன்னு போயிடுவானா இல்லையா? விலை விலை தான் மேட்ரு. அவன் உனக்கு ஏற்ற மாதிரி ஒரு வேலையை கொடுத்தா என்ன பண்ணுவான்? ஹெல்மெட் போடல சார் அப்படின்னாக்கா போதும், பார்த்து செய்கிறேன் சார், கொத்தனார் வேலை செய்கிறேன் சார், நீ என்ன வேலை செஞ்சாலும் என்ன சொன்னாங்க? நான் உன் வாட்டர் பாட்டிலெலாம் சர்வீஸ் பண்ணுறேன் சார், நான் பெரிய மெக்கானிக் கேட்குறேன் சார், நான் இன்சூரன்ஸ் கம்பெனி வச்சுங்கிறேன் சார் சொல்லுவேன். நானே டெய்லி கூலிக்கு போகிறேன் சார், எனக்கு சம்பளமே பத்தாயிரம் தான் சார், ஹெல்மெட் வாங்குறதுக்கு கூட காசு இல்லை சார், எப்படின்னா பார்த்து செய்யுங்க சார், நான் குதிட்டு போடா பாக்கெட்டில் இருக்குன்னுவான். அப்படித்தானே? உஷாரானவனா பத்து ரூபா நூறுரூபா மேலே வச்சுன்னு வைப்பான், மீதி கீழே வச்சுன்னு வைப்பான். அப்படி தானே? இல்லை பாக்கெட் உள்ளே எடுத்து அங்கேயே தேடி ஏதோ ஒன்று குத்து சமாளிக்க முடியும். கரெக்டா? சிறுதெய்வ வழிபாடுன்றது அப்படி தான். ரெண்டு சந்தர்ப்பம் இருக்குது. ஹெல்மெட் போட்டு என்ன பிரச்சனை இருக்குதா? கேட்பானா போலீஸ்காரன்? லைசன்ஸ் வாங்கி வச்சுன்னா பிரச்சனை இருக்குதா? இன்சூரன்ஸ் கிளியர் பண்ணி வச்சிருந்தா பிரச்சனை இருக்குதா? எல்லாத்தையும் பேப்பர் எடுத்து நின்று நீ நிற்கிற ஸ்டைலே வேறு மாதிரி இருக்கும். போலீஸ்காரர் கூப்பிட்ட உடனே தெம்பா போவையா, அவனை போ போன்றுவான். வரும்போதே அவன் ஸ்டைலே தெரியும், நீ வர ஸ்டைலே பார்ப்பான். அனுப்பிச்சுடு அனுப்பிச்சுடுன்னுவாங்க. அங்கேருந்து வேலை இருந்து இன்னொரு சொல்லுவான், அனுப்பிச்சுடுப்பான் அவனை. ஏன் சாவி எடுத்துன்னா அதை பற்றி அக்கறை எடுக்க மாட்டான், பெட்டி தருப்பான். அந்த ஸ்டைலே தெரியும், ஓ உள்ளே வச்சுக்கிறான் பொழுது ஆளுன்ட்டு. இன்னும் சில பேர் இப்போ ஃபோன்லேயே வச்சு வச்சுக்கினாங்க. வேகன் இது வேகன் அந்த ஆப் வந்துச்சு, போட்ட உடனே எடுத்து ஆன் பண்ணி ஃபோனை எடுத்து பண்ண உடனே என்ன பண்ணுறாரு அவருக்கு? சிறுதெய்வ வழிபாடும் நீங்கள் சரியாக இருந்தாலும் சரி, இல்லை லஞ்சம் கொடுக்க தயாராக இருந்தாலும் லஞ்சம் கொடுத்தா முடிவுக்கு வருவியா? ஏன் வழியெல்லாம் குத்துணுங்கணும். ஹெல்மெட் போடாமல் போயிட்டியானா ஒரு நூறு கிலோமீட்டர் போகிறேன்னா வழி வழியில் நின்று இருந்தா என்ன பண்ணி தான் ஆகணா? பாவிங்க பில்லு குத்தா கூட ஒத்துக்க மாட்டானுங்க. பில்லு குத்தெல்லாம் கிடையாது, நீ பக்கத்துக்கு இல்லையா வாங்கி போடலாமான்ட்ட. சரி பில்லு குத்தியே வண்டி நிறுத்திட்டு பஸ்ஸில் போகிறது தானே, நீ ஊந்து சேர்த்தினா எங்களுக்கு இல்லை பிரச்சனைன்னுவான். பொண்டாட்டி புள்ளிகளாம் யார் பதில் சொல்கிறது? இவர் வந்து பதில் சொல்கிற மாதிரி சொல்லுவார் நம்மளுக்கு. பார்த்தீங்களா, சொல்லிட்டு வந்துட்டியா பொண்டாட்டி புள்ளிலாம் தலை ஊந்து சேர்த்துச்சானா என்ன ஆகுதுன்னு. அவர் அவசரத்துக்கு ஹெல்மெட் போட்டுன்னு போவார்னு நினைக்கிற? சொல்கிற போலீஸு ஹெல்மெட் போட்டுன்னு போவார், ட்ரிபிள்ஸ் போகாமல் இருப்பார். அவர் ஸ்டிக்கர் ஒட்டிடுவார் போலீஸுன்ட்டு, அவ்வளோதானே. இன்னொருத்தங்கிறான் டையை ஒன்று கட்டி போட்டிருப்பான் வக்கீலுன்ட்டு. இன்னும் மோசம், இதுக்கு மேலே ப்ளஸ் ஒன்று போட்டு வச்சுட்டு இருப்பான். நம்ம அக்கா காடே வச்சுன்னுக்குறாங்க, எங்கள் வீட்டுக்காரர் தான் போலீஸ்காரர், நான் போட மாட்டேன் ஹெல்மெட்டுன்ட்டு.
கரெக்டா? அப்போனா இந்த இந்த சிறுதெய்வ வழிபாடுகளை சாமி கும்பிட்டோ பண்ணியோ அவனுக்கு பூஜை பண்ணோ கடா வெட்டியோ பண்ணி முடிவுக்கு வர முடியாது சிறுதெய்வ வழிபாட்டில். ஏன் ஏன் வர முடியாது? இல்லை, அங்கங்கே ஒருத்தன் நின்றுங்கிறான், ஊர் ஊருக்கு சிறுதெய்வம் வணங்குது. நீ யாருன்னா இருந்துன்னு போ, நான் நேராக இருக்கிறேன், எனக்கு என்ன பிரச்சனை, ஹெல்மெட்டு போட்டுக்கிறேன், பேப்பர் வச்சுக்கிறேன், இன்சூரன்ஸ் வச்சுக்கிறேன், போகிற போகிற மாதிரியே யாருன்னா எப்படின்னா பண்ண, யாருக்கும் நான் தீங்கு நினைக்க மாட்டேன், யாருக்கும் தீங்கு நினைக்க மாட்டேன். என் திறமையை வச்சு மற்றவங்கள ஏமாற்ற மாட்டேன். நான் பித்தியாருக்கு உதவி செஞ்சு நான் என்ன பண்ணுவேன், உதவி பண்ணுவேன், செருப்பு தேய்ச்சி தருவேன், இல்லை பணம் தூக்குவேன், இல்லை ஐடியில் வேலை செய்வேன், எதுவோ ஒன்று செய்வேன். ஆனால் உதவி செய்யறதுக்காக ஒரு வேலையை செய்கிறேன், ஒரு கம்பெனியில் போய் வேலை செய்கிறேன், இல்லை போலீஸாக இருக்கிறேன், என்னவோ இருக்கிறேன். ஆனால் என்ன பண்ண மாட்டேன் நான். ஆ என்ன அதிகாரிங்க சொல்லிடுறாங்க ஹெல்மெட் போடா கட்டி பிடிச்சி கொடுன்ட்டு, லஞ்சம் வாங்க சொல்லல, பில்லை குத்துருவேன். வாழலாமா கூடாதா? அப்போ உனக்கு பில்லி சூனியம் அவள் பலிக்காது. கொஞ்சம் திருடுதனம் பண்ணால் கூட நீயே தயாராகிட்டு தானே லஞ்சம் கொடுக்க. ஏன் அப்போனா நான் லஞ்சம் கொடுக்காத மாதிரி ஒரு வாழ்க்கை வாழ்ந்தா, அதாவது என்ன நான் நேர்மையில நிரப்பிக்கினா பில்லி சூன்யம் அவெல்லாம் பலிக்காது. எனக்கெல்லாம் சூன்யம் பில்லியெல்லாம் வச்சா பலிக்காது, வச்ச பாவம் உனக்கு தான் பலிக்கும். ம் அது வந்து செவுத்துல இல்லை மேலே தூக்கி எச்ச துப்புற மாதிரி இம்பல்ஸ் இருக்கும் எனக்கும். அது கொஞ்சம் சோர்வாக அது மாதிரிலாம் இருக்கும், பெருசாக பாதிக்காது. அது நிற்கணும் தானே, போலீஸ்காரன் கூப்பிட்டா நின்னா ஆகணும், லைசன்ஸ் எல்லாம் கொடுக்கணும். ஆனால் தெம்பா போகும். பசுனையும் வச்சுட்டாங்கன்னா தெம்பா போகும். கனவுகள் வரும், பய உணர்வுகள் வரும், சோர்ந்து போகும், எனக்கும் எல்லாருக்குமே நடக்கும். ஆனால் நான் வாழ வந்துக்கிறேன், யாருக்கும் தீங்கு செய்ய மாட்டேன்னு நீங்கள் வாழ்ந்தால் உங்களுக்கு கெடுதல் நடக்காது. சூன்யம் பில்லி எவ்வளோ நீங்கள் எதுவும் ஆக மாட்டீங்க. வாய்ப்பு குத்தா சிறுதை வழிபாடு கும்பிட வாய்ப்பு குத்தா போனால் அப்போ என்ன தான் நடக்கும்? அதை கூடவே வாழலாம்னு நினச்சேன்னா பி பைத்தியம் முடியும். அதிகபட்சமாக உங்கள் உங்கள் குலதெய்வங்க உங்களுக்கு பைத்தியம் பிடிக்க வைக்க முடியும். புரியுதா? உங்களால் வாழ முடியாது. ஸோ சிறுதெய்வம் இருந்தால் இருந்துன்னு போட்டோமே, நீங்கள் ஏன் அந்த பக்கம் போகிறீங்கன்னு கேட்குறேன் நான். இல்லை போகிறீங்கன்னா ஜாலியாக போங்கன்றேன் நான். சும்மா போங்க, பூச்சி தண்ணி ஊற்றுங்க, கட்டை கழுவு மாதிரி கழுவி விட்டுவாங்க. நீ கல் எனக்கு தெரியும், ஒரு மணி கிடையாது, கடவுள் ஒன்று தான். என்ன பண்ணுறது, ஊரில் இருக்கிறவங்களாம் கழுவி ஒன்று கூப்பிட்டுங்கிறானுங்க, நான் என்ன பண்ணுவேன், கழுவுறேன் அப்படின்ட்டு போய் என்ன பண்ணா கழுவணும். அதுக்கு போய் மரியாதை கொடுத்துனே நான் வந்து தூட்டு தூ தூ தூம இருந்தால் வரமாட்டேன், தீட்டு இருந்தால் வரமாட்டேன்னா அதெல்லாம் இயற்கையாக உடம்புல வருது. நீ கல் உனக்கு போய் இதுக்கெல்லாம் மரியாதை கொடுப்பாங்களான்னு யார் போனா? உன்னை யாருன்னா தூக்கி தூக்கி பார்த்துருந்தாங்களா நான் உனக்கு தூட்டு தீட்டு வந்துச்சா இல்லையான்னு நீ சொன்னால் தானே தெரியும். ஆமாம், நல்ல சட்டி போட்டுன்னு போக வேண்டியது தானே. புரியுதா? அந்த மாதிரி தமாஷா நீ எதை வேணால் செய்யலாம். கோயிலுக்கெல்லாம் போய் கடை வெட்டுறதெல்லாம் பத்து பேர் பிரியாணி போடலாம் வானே அப்படின்னு சொல்லிட்டு சாமி கும்பிட்றேன் அப்படி பாரு. இப்போ இப்போ சாமியெல்லாம் கொடுத்துருலாம் வச்சுக்கினா இல்லை, பான்ஸ் போட்டுன்னா ஒத்திப்பியா?
யாருன்னா பசுங்கன்று போய் பிடிச்சி குட்டி போடாத கண்ணாக பார்த்து அந்த பீயை வாரி அதை சுட்டு எடுத்துன்னு வந்து சாம்பல் கொடுத்தாங்களே எனக்கு என்ன? இல்லை நான் சுடுகாட்டுக்கு போக போகிறேன் சாம்பலாக போகிறேன் புரிஞ்சுத்து வச்சுக்கிறேன்னா என்ன? இதெல்லாம் சும்மா புழுவுறுத்து ஸ்டைலாகுது வச்சுக்கிறேன் என்ன? இதுக்கு ஒரு கமெண்ட் எழுதுவான், நீ மட்டும் திருநீர் வச்சுன்னு வந்துட்டியான்னுவான். இவங்களுக்கு இதே பிரச்சனை, எனக்கு திருநீர் வச்சுக்க முடியும், தொப்பி போட்டுக்க முடியும், சிலுவை மாட்டிக்க முடியும், விற்கிது மாட்டிக்கிறேன் என்ன? திருநீர் எனக்கு தான் விற்பாங்கன்னா நான் என்ன பண்ண மாட்டேன்? எனக்கு கிடைக்க கிடைக்காதுன்னா. சைவ சித்தாந்திங்க கையில் மட்டும்தான் திருநீர் இருக்கும், மற்றவங்க கிட்டலாம் திருநீர் இருக்காதுன்னா என்ன பண்ணுவோம் நாங்கள்? சாந்தி எடுத்து வச்சுப்போமா இல்லையா? வச்சுக்கலாமா இல்லையா? அப்பவும் விட மாட்டோம் நாங்கள். எங்களுக்கு என்ன பண்ணுவோம் நாங்கள்? இப்போ ஹைடெக்ஸ் தான் போட முடியுமா என்ன கண்ணுக்கே? எங்களால் முடிஞ்சது என்ன? இத்து போன நகைப்பாலிசை போட்டு உறிஞ்சின்னு வருது, என்ன செய்ய முடியும்? எங்களுக்கு முடிஞ்சது பத்து ரூபா. வாரம் வாரம் ஒரு நகைப்பாலிஸ் மாற்றி மாற்றி வைக்கலாம். ரெண்டாயிரம் ரூபா கொடுத்து ந நெயில் பாலிஷ் வச்சு விற்கிறதுக்கு வசதி இல்லை என்ன? சிறு தெய்வம் கும்பலாமா வேணாவா? ஜாலியாவா கும்பிட்றீங்க? ஜாலியாவா கும்பிட்றீங்க? தேங்காய் அழுவிச்சுன்னா டென்ஷன் ஆகுறீங்களே, அப்போ ஜாலியாக கும்பிட்டீங்க? ஜாலியாக கும்பிட்டா எப்படி இருக்குண்ணா? அப்படி எங்கே இருக்கிறீங்க? அப்படியே சீரியஸாக இருக்கிறீங்க, பல்லு வளர்க்காம சாப்பிடாம பேலாமல் கூட போகிறீங்க. நல்ல வேளை பேதி ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுவீங்கன்னு தெரியல. நாலுலேருந்து இருக்குது உங்களுக்கு, நாளைக்கு தானே கார்த்திகை மாதம். எத்தனை பேர் என்னென்ன ஆக போகிறீங்களோ எனக்கு தெரியாது. கரெக்ட் தானே? தப்பு கிடையாது. எல்லாம் செய்ய வல்லவன் மனிதன், அதனால் எதை வேணால் செய்யலாம். சிறுதெய்வத்தை கும்பிடலாம். நீங்கள் பல மதங்களை, பல வழிபாட்டு முறைகளை, பல சடங்குகளை செய்யலாம். அத்தனையும் தமாஷா செஞ்சால் தப்பு இல்லை. என்ன மாதிரி ஆளுங்களை நீங்கள் எதிர்க்கிற மாதிரிலாம் செய்யக்கூடாது. இப்போ நான் பேசுகிறேன், என்னை எதிர்க்கிறீங்கல்ல, தப்பு. நீங்கள் கும்பிட்றதெல்லாம் கூட தப்பு கிடையாது. பட் அதனால் ஒன்றும் பிரயோஜனம் இல்லைன்னு ஒருத்தர் சொல்கிறாருல்ல, அவர் தண்டிக்கிறீங்களா, அப்போ உங்களுக்கு தண்டனை உண்டு. அதே தெய்வமே உங்களுக்கு தண்டிக்கும். ஏன்னா இவன் நேர்மையை தானே சொல்லுங்கிறேன். உங்கள் உங்கள் குல தெய்வம் உங்களை அழ சொல்லிச்சா சந்தோஷமாக இருக்க சொல்லிச்சா? சந்தோஷமாக இருக்கிறீங்க. பட்டினியும் பட்டினியுமா போகிறீங்க, புருஷனை தொடக்கூடாதுன்ட்டு போகிறீங்க நேற்றுக்கு. அவர் அவர் தொடணுமா உங்களை? அதான் அதுக்கு அர்த்தம். அது தெரியுமா உங்களுக்கு? சாமி தெய்வத்துக்கு போய் தெய்வத்துக்கு என்ன அர்ப்பணிக்க போகிறேன், நீ தொடாதன்னு அந்த மானிட பிறவி நீ என்ன பண்ணாத. பவ்யமாக யாருக்கே யாருக்கே? அந்த குல தெய்வத்துக்கு. என் அழகு யாருக்கு? குலதெய்வம். என் சமையல் யாருக்கு? நான் சமைச்சது யாருக்கு? கண்ட கசமான சாப்பிடுவியா? நீ தாலி கட்டினா கூட தூரம் இரு என்ன? அதனால தான் எங்கால் அப்பயே சொல்லிடுறான், தெய்வம் தொழால் கொழுநன் தொழுதுடுவாள் பெய்யன பெய்யும். அப்போவே தெய்வத்துக்கு தெய்வத்தால் ஆகாது என்னும் முயற்சி. இவனுக்கு கடவுள் மறுப்பாளர் ஆகிட்டானுங்க அவனை, சடங்கு மறுப்பாளர் அவர். புரியுதா? இப்போ இப்போ சிறுதெய்வ வழிபாடு கும்பிடலாமா வேணாவா?
ஒன்றும் அவசியம் இல்லை, தேவைன்னா ஜாலியாக
நிறைய பேர் தப்பாக புரிஞ்சுப்பாங்க, குடும்பம் கிடையாதுன்றாரு, எதிர்த்து பேசுகிறாருன்ட்டு. விட்ட சாமியெல்லாம் ஆடலாம், இடம் பத்தாது. வந்து நல்லா ஆக்ரோஷமாக ஆடி அருள்வாக்கு அழு அருள்வாக்கு குத்துன்னு வச்சுங்க, கல்லா கட்டும். செம்மையாக அருள்வாக்கு சொல்லுவேன் நான். ரோடு பக்கத்தில் உங்கள் வீடு இருக்குதுன்னுவேன். புருஷனுக்கு தெரியாமல் செலவு பண்ண, அதனால தான் உன் வாழ்க்கையில் நல்லா இல்லைன்னு யாரை வேணா சொல்லலாம். யாருன்னா விதி விலக்குன்னா சொல்லுங்க பார்க்கலாம். என்ன சொல்லலாம்? புருஷனுக்கு தெரியாமல் என்ன பண்ண, அதனால் நீ நிம்மதியாக வாழ்க்கையில் இருக்க மாட்டே. யாருக்கு சொல்லலாம்? எவ்வளோ செலவு பண்ணாமல் இருப்பா. தூம துணி வாங்குறதுக்கெல்லாம் புருஷன்கிட்டே கேட்டு நிற்பா. தெரியாமல் செலவு பண்ணாலும் இல்லையா? இது தெரிஞ்சுன்னு சாமியார் ஆயிடலாம் நீ. இவ்வளோதான் விஷயம். உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்பில் போட்டு வச்சுக்கிறேன். Happy life course. நீங்கள் மெம்பர் ஆனீங்கன்னா அந்த அந்த ஆனந்த வாழ்வு கோர்ஸை நேரடியாக நீங்கள் யூடியூப்பில் பார்க்கலாம். கட்டிட்டு நீங்கள் ஃபேமிலியாக டிவியில் போட்டுனா பண்ணலாம். எல்லாரும் ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாம். ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, அஞ்சு பேர் ஆறு பேர் என்ன பண்ணலாம், நீங்கள் அதை பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்க பாருங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.